Hi friends, புதுக்கோட்டையில ஒரு சூப்பர்வான வில்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேல்ஸுக்கு ரெடியா இருக்கு. அந்த வீட்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே சொல்லுவாங்க இது மெயினான லொகேஷன்ல இருக்கு, இங்க குடி தண்ணி நல்லா இருக்கு. பட் நீங்க அங்க போனீங்கன்னா போர் போட, அதாவது போர்ல இருக்க வாட்டர் ட்ரிங்கிங் வாட்டரானு மோட்டர் போட சொல்லி செக் பண்ணி பாத்துக்கோங்க. மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், சிட்டில இருந்து அக்சசிங் எப்படி இருக்கு. நான் இப்போ ஒரு புதுக்கோட்டை டவுனுக்கு வரணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துல என்னால ரீச் ஆக முடியணும். இது ரெண்டாவது பாயிண்ட். பஸ் ஃபெசிலிட்டிஸ், நான் வண்டி வச்சிருக்கேன் ரீச் ஆயிருவேங்கிறத தாண்டி பஸ் ஃபெசிலிட்டி அங்க இருக்கா? டவுன் பஸ்ஸா இருந்தாலும் சரி, மொபசல் பஸ்ஸா இருந்தாலும் சரி, நின்றுட்டு போகுதா என் பஸ் ஸ்டாப்ல அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது எல்லா அம்யூனிட்டிஸையும் மீட் பண்றதும் இன்னொரு அம்யூனிட்டியும் இருக்கு. என்னன்னா டிரைனேஜ் ஃபெசிலிட்டி. உங்களுக்கு டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இல்லைன்னா நீங்க வீட்டுல இருக்க தண்ணியை வெளியில விடணும். வெளியில விட்டீங்கன்னா பக்கத்து வீடோட பிரச்சனை வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணி ஒரு சூப்பர்வான கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிற ஒரு வில்லா. நான் சுத்தி சேஃப்டி அப்படிங்கிறத பத்தி பேசும்போது என்னோட வீட்டை சுத்தி நிறைய வீடுகள் இருக்கணும், அது பிரைம் லொகேஷனா இருக்கணும், இது எல்லாமே மெடிசல் ஃபெசிலிட்டி இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கணும், கிராசரி ஷாப் இருக்கணும். இது எல்லாமே மீட் பண்ற மாதிரி ஒரு வில்லா தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். ரெண்டு சைடுமே ஹைவேஸ், உங்களுக்கு சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரௌண்டிங்ல அவ்வளோ வீடு, இந்த எல்லா ஃபெசிலிட்டியோடயும் இருக்க ஒரு வீடு ப்ராப்பரா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேல்ஸுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க, இந்த வீட்டோட டைமென்ஷன் எவ்வளவு, வீடோட சைஸ் என்ன, பிரைஸ் ஃபேக்டர் என்ன, இது எல்லாமே பார்த்துடலாம். இங்க இருந்து நீங்க ரெண்டு ஹைவேவையும் ரீச் பண்ண முடியும். ஒன்னு புதுக்கோட்டை தஞ்சாவூர் நேஷனல் ஹைவேஸ், நீங்க ஒரு 2 மினிட்ஸ் வாக்ல ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை கரம்பக்குடி ஹைவேஸ், இது ரெண்டுமே உங்க வீட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக்ல தான் இருக்கு. இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, அந்த வீடியோல போயிட்டு இருக்குல்ல, அதான் புதுக்கோட்டை கரம்பக்குடி ஹைவே, லாரி எல்லாம் போயிட்டு இருந்ததுல அது. தென் இந்த வீட்ல இருந்து இப்ப அந்த பைக் போயிட்டு இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை தஞ்சாவூர் ஹைவே. சோ இந்த மாதிரியான ஒரு பிரைம் லொகேஷன். நீங்க அங்கேருந்து உங்களுக்கு மொபசல் பஸ் ஆனாலும் சரி, டவுன் பஸ் ஆனாலும் சரி, நம்ம ஸ்டாப்பிங்ல நிக்காம போகாது. சோ இந்த மாதிரி இருக்கிற அம்யூனிட்டிஸோட ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு, பக்கா குவாலிட்டி இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல அப்படின்னா அதை மிஸ் பண்ண முடியுமா? அந்த வீடை பத்தி தான் இப்போ உங்களுக்கு பிரசன்ட் பண்ண போறேன். வாங்க பதறியில நம்ம வீட்டுல போய் எப்படி இந்த வீடு அமைஞ்சிருக்கு, என்ன டைமென்ஷன், என்னென்ன ஸ்பெசிபிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க, என்ன ஸ்பெஷாலிட்டி எல்லாத்தையுமே பார்த்தோம்லாம். புதுக்கோட்டையில நம்ம இப்போ ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அதோட காம்ப்ளெக்சிட்டிங்கிறது ரொம்ப ஹையா இருக்கு. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற பட்ஜெட், அந்த பட்ஜெட் அந்த லொகேஷனுக்கு ஆப்டா இருக்க மாட்டேங்குது முதல் விஷயம். இன்னொரு விஷயம், அவங்க ஹைவே பக்கத்துலங்கிறாங்க, ஹைவேல இருந்து 3 கிலோமீட்டர் உள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரியான காம்ப்ளெக்சிட்டிஸ், தென் புரோக்கர்ஸோட ஃபேக் அனௌன்ஸ்மெண்ட்ஸ், இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு வீடு கரெக்டா தப்பாங்கிறது தெரியாமையே நம்ம வந்து வாங்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த வீடை வந்து நம்ம செலக்ட் பண்றதுக்கு. இது தெரியாம நிறைய பேர் வாங்கி அவங்க அதை கஷ்டப்படும் போதுதான் தெரியுது, ஓ இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஒண்ணும் இல்ல, சிம்பிளா சொல்றேன். தண்ணி போர் வாட்டர் மாலையீடுல ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசத்துக்காக போயிருந்தோம். அந்த வீட்டுல இருக்கிற தண்ணியில மூஞ்சி அலம்புனதுக்கு மூஞ்சி ஃபுல்லா உப்பு பூத்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சால்ட் வாட்டர் இருக்க வீட்டை அவங்க வாங்கி குடி வந்து எவ்வளவு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. டெய்லி டெய்லி அவங்க குளிக்கிறதுக்கு கூட தண்ணி வெளியில இருந்து தான் வாங்குறாங்க. அதையும் மீறி அவங்க ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணா 2 மாசத்துல அந்த ஆர்ஓ வாட்டர் போடுற அந்த பிளான்ட்டுங்கிறது கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆயிடுது. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணி ஒரு இடத்துல நம்ம வீடை வாங்குறோம். ஒரு 60 லட்ச ரூபா, அவங்க 62 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அப்ப எவ்வளவு ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணி ஒரு சூப்பர்வான ப்ராப்பர்ட்டி, ஒரு பிரைம் லொகேஷன் தான் உங்களுக்கு இந்த வீடியோல நான் ப்ரெசென்ட் பண்றேன். இந்த வில்லா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் சைட் புதுக்கோட்டை தஞ்சாவூர் ஹைவேஸ்ல இருந்து கரெக்டா ஒரு 2 மினிட்ஸ் வாக்ல இந்த வீட்டுக்கு வந்துடலாம். இச்சடிங்கிற லொகேஷன்ல கம்ப்ளீட்டா ரெசிடென்ஷியல் ஏரியா. நீங்க இச்சடி அப்படின்னு சொன்னோன்னா நான் மாலையீட்லயே வாங்கிடலாமே. இப்ப நான் சொன்ன ப்ராப்ளம் மாலையீடு மட்டும் இல்லைங்க, மாலையீடுல இருந்து உங்களுக்கு ஆறாங்கல் வரையும் இதே சேம் ப்ராப்ளம் இருக்கும். தண்ணி மோசமான தண்ணியா இருக்கும். இப்ப நான் வீட்டு வாசல்ல இருந்து காமிக்கிறது தான் புதுக்கோட்டை தஞ்சாவூரோட என்ஹெச். அந்த வண்டி போகுது அதுதான் புதுக்கோட்டை தஞ்சாவூரோட என்ஹெச். இந்த சைடு பாத்தீங்கன்னா கரம்பக்குடி என்ஹெச், புதுக்கோட்டையில இருந்து கரம்பக்குடி போற NH. So accessibility, city accessibility ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க இப்போ ஒரு ஜேஜே காலேஜ்ல ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, நான் அங்கேருந்து சிட்டிக்கு வரணும்னா டவுன் பஸ் மட்டும் தான் நிற்கும். பட் இந்த பிளாட்ல மொபசல் பஸ், டவுன் பஸ் ரெண்டுமே நிற்கும். சூப்பர்வான ப்ராப்பர்ட்டி நான் சொல்றதுக்கு மெயின் ரீசன் கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி. நீங்க எந்த இன்ஜினியரா வேணாலும் வச்சு செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த வண்டி போயிருக்குது புதுக்கோட்டை கரம்பக்குடி என்ஹெச். ஸோ எந்த இன்ஜினியரை வேணாலும் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி செக் பண்ணுங்க. ஒரு சின்ன குறை சொல்லிட்டாங்கன்னா இந்த வீடு நீங்க வாங்க வேணாம். இந்த அஃபோர்டபுள் பிரைஸ்ல இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். 1350 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால 1026 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு, வீடு அமைஞ்சிருக்கு. வெளியில டெக்ஸ்சர் எலிவேஷனோட சூப்பர்வான டிசைன்ல பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் வேலை மட்டும்தான் ஒன்றும் பெண்டிங் இருக்கு, மிச்சம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பெயிண்டிங் முடிச்சாச்சுன்னா இந்த வீடோட லுக் வேற லெவல்ல இருக்கும். அதுக்கு தான் எலிவேஷன் போட்டோஸ் கொடுத்துருக்கேன். கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 11க்கு 17னா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம நார்மலா ஒரு வீட்டுக்கு 11க்கு 13, 10க்கு 13 இந்த சைஸ் தான் கொடுப்போம். 11க்கு 17ங்கிறது எவ்வளவு பெரிய கார் பார்க்கிங், அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங். ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு அக்சசிபிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. இதை நீங்க டாய்லெட்டா வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். ஒரு இந்தியன் கிளாஸ் வச்சு டாய்லெட்டை யூஸ் பண்ணாலும் கொண்டு வந்துக்கலாம். இல்ல நான் என்னோட வாஷிங் மிஷின், என்னோட திங்ஸ் ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கு போறதுக்கான எக்ஸ்டர்னல் பைப்பும் அங்க பாத்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு டிரைனேஜ் ப்ராப்ளம்ங்கிறது கண்டிப்பா வராது. வீட்டை சுத்தியுமே லேண்டிங் அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ எந்த ப்ராப்ளமுமே உங்களுக்கு வராது. காம்பவுண்ட்ஸ் ஆல்ரெடி ஃபிட் பண்ணியாச்சு. பெயிண்டிங் மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி பாக்கி இருக்கு. இதுல இன்னொரு ஒரு மெயினான விஷயம் நான் சொல்லிக்கிறேன். பெயிண்டிங் பாத்தீங்கன்னா எல்லாருமே சும்மா லோக்கல் பெயிண்ட் அடிப்பாங்க. இப்ப ஹால்ல பெயிண்ட் நான் காட்டும் போது இருக்கும், பெயிண்ட் வாலி இருக்கும், நீங்க பார்த்தாலே தெரியும். நிப்பான் பெயிண்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்றாங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஃபுட்பாத்தோட ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு. சேஃப்டி கிரில் கேட்டை ஓபன் பண்ணா நம்மளுக்கு மெயின் டோர் இருக்கு.
இந்த மெயின் டோருமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் that இல்லாம அவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்கா கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் போர்டு பாருங்க, அந்த சுவிட்சஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு அந்த சுவிட்சஸ் அப்படின்ட்டு. ஃபுல்லி டீக் வுட்ல மேட் பண்ண இந்த டோரோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா, விட்டு பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் இருக்கு. நான் அதுவுமே உங்களுக்கு இப்ப காமிச்சிடுறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. கார் பார்க்கிங் நான் சொன்ன மாதிரி சைஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டுக்கு எய்தாப்லேயே வீடு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீட்டை சுத்தியும் சரௌண்டிங் ஹவுசஸ் இருக்கு, பயப்பட வேணாம். இப்ப நான் சொன்ன மாதிரி டோரோட சைஸ் பாருங்க, 1.5 இன்ச் சாலிடா உங்களுக்கு இருக்கு. நீங்க போனாலே உங்களுக்கு தெரியும். டீ குட்னு காட்டுறதுக்கு தான் நான் பிஃபோர் பெயிண்டிங்கே உங்களுக்கு வந்து இதை வீட்டை காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க பார்த்தாலே தெரியும். ஒரு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 4x3ல விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க ஹாலுக்கு. டைல்ஸுமே பாத்தீங்கன்னா லோக்கல் டைல்ஸ் யூஸ் பண்ணல, 4x2ங்க ஒரு டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க, பிராண்டட் டைல்ஸ். இந்த டைல்ஸோட பிளேஸ்மெண்ட் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொன்றுக்குமே நடுவுல ஸ்பேசர் யூஸ் பண்ணி ப்ராப்பரா லே பண்ணிருக்காங்க. நார்மலா டைல்ஸ் லே பண்றதுக்கும் இதுக்கும் 2 ரூபா ஒரு ஃபீட்டுக்கு டிஃபரன்ஸ் வரும். அது உங்களுக்கு ட்ரபிள் இருக்கக்கூடாதுன்னு ப்ராப்பரா பண்ணிருக்காங்க. இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறதுனால கிச்சன் ஏரியா ஹாலுக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கு. கிச்சன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக ஒரு ப்ராப்பரான கபோர்ட் கொடுத்து அந்த மேடைக்கு கிரானைட் பினிஷிங்ல ப்ராப்பரான ஃபீடிங்கோட ஒரு மேடை கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேசிங்ல. ஆக்சுவலா நார்த் ஃபேஸ் பண்ண வீட்டுக்கு கிச்சன் எங்க வரணுமோ அந்த மாதிரியான வாஸ்து முறைப்படி சூப்பர்வான ஒரு கிச்சன் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 11க்கு 8.75ங்கிற சைஸ்ல இருக்கு. தென் ஹாலோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 17.5க்கு 12 அப்படிங்கிற சைஸ்ல இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு ஸ்பேசிங் இருக்குங்கிறத நீங்களே பாத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன், நிப்பான் பெயிண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த பெயிண்ட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணாம அப்படியே இருக்கணும் சார், நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்திருந்தது. தென் பேக் டோர் வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னா நார்மலா ஒரு உடன் மெஷ் டோர் எல்லாரும் வைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட் இந்த டோரோட வித்தை நீங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, டோரோட சைஸ் அந்த டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஜஸ்ட் அன்பாலிஷ்டு டோருங்க. நான் இப்ப காமிச்சிட்டு இருக்க எல்லாமே டஸ்டோட தான் இருக்கு. ஆஸ் பர் இது அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு. அங்க பாருங்க, நான் சொன்னேன்ல கரம்பக்குடி ஹைவே தெரியுதா உங்களுக்கு? அந்த வண்டி போயிட்டு இருக்கிறது தான். நான் உள்ள என்ட்ராகிற ஏரியாவை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சுத்தி உங்களுக்கு ரெசிடென்ஷியல் தான், அதுல எந்த டவுட்டுமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சேஃப்டி கேட் இருக்கு. சேஃப்டி கேட் ஓப்பன் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு சுத்தி நம்மளுக்கு வந்து சரௌண்டிங் ஸ்பேஸும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அவங்க லேண்டிங் போட்டுருவாங்க. லேண்டிங் இப்போ அந்த ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால என்னால இறங்க முடியல, லேண்டிங் இப்போ போட்டுருவாங்க. உங்களுக்கு சப்போஸ் இந்த ஏரியா பத்தல, நான் பக்கத்து பிளாட் வாங்கிக்கணும்னு நினைச்சாலும் பக்கத்து பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்கு. நீங்க இப்பவே புக் பண்றீங்க அப்படின்னா பக்கத்து பிளாட்டும் நீங்க எடுத்துக்கலாம். எயித்த வீடு சேல்ஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால நம்ம வந்து எயித்த வீடு கவர் பண்ணல. எயித்த வீடு வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட். இப்போ இந்த வீட்டுக்கு பக்கத்து பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்கு. நீங்க வாங்கிக்கிறதுனாலும் உங்களோட விஷயம் நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீட்டோட டைமென்ஷன் 1350 வீட்டோட டைமென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, வீட்டோட ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 1026 ஸ்கொயர் ஃபீட். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல உள்ள என்ட்ரு ஆகிறோம். அகைன் ப்ராப்பரான வுட் மெஷ் டோர் கொடுத்துருக்காங்க. ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற சைஸ்ல ஒரு காம்பாக்டான ரூமா இருக்கு. இந்த ரூம்ல இந்தியன் கிளாசட் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது அட்டாச்சு டாய்லெட்ல இந்தியன் கிளாசட் யூஸ் பண்ணி 5க்கு 6ங்கிற சைஸ்ல நம்மளுக்கு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கிடைக்குது. டைல்ஸ் லேயிங் எல்லாமே ப்ராப்பரா பண்ணி அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரிவேர் இல்ல ஜான்சன் இந்த மாதிரி ஒரு பிராண்டட் அக்சசரிஸ் தான் யூஸ் பண்ண போறாங்க. கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ், ரூமோட விண்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பரா கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலுக்கு உங்களுக்கு வந்து டிசைனர் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே உங்களுக்கு எலிகண்டான லுக்ல சூப்பர்வா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல இன்னொரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்குமே சேம் பேட்டர்னான டோர் கவர் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சுவிட்ச் போர்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி ப்ரீமியம் சுவிட்சஸ் தான் எல்லா இடத்துலயுமே இருக்கும். எங்கேயுமே ஒரு காஸ்ட் கட்டிங்காக ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணல. ஒயரிங் முதற்கொண்டு இங்க பாருங்க, நீங்க இப்பவே போய் செக் பண்ணும்போது ஒயரிங் முதற்கொண்டு செக் பண்ணிக்கலாம். நல்ல பிராண்டடான ஒயர்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு சைடும் விண்டோஸ் வச்சு நம்மளுக்கு செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 11க்கு 13ங்கிற அளவுல ரொம்பவே பெரிய master bedroom, cupboard facility, low roof facility எல்லாமே வச்சு ப்ராப்பரா இருக்கு. இங்கேயுமே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வரும். இது வெஸ்டர்ன் டைப். இங்க 5 into 6.5ங்கிற சைஸ்ல கொஞ்சம் பெரிய டாய்லெட்டாவே நம்மளுக்கு அக்சசிபிலிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான டைல்ஸ் லேயிங்கோட சூப்பர்வான லுக்ல நல்லாவே இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரூமுமே நல்ல பெரிய ஸ்பேஸ்டான ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு ஏர் ப்ரொவிஷன்ஸ்க்காக. தென் கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீங்க பாக்குறீங்க. இங்க இருந்து நான் உங்களுக்கு சரௌண்டிங்ல இருக்க வீடை பத்தி சும்மா ஒரு தடவை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. சரௌண்டிங் நிறைய வீடு வந்துருச்சு. இங்க பாத்தீங்கன்னா 2 வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 3 வீடு சோல்ட் அவுட் ஆயிருச்சு. நம்ம வில்லாக்கு எய்த்த மாதிரியும் வீடு இருக்கு. அவங்களே பக்கத்து பிளாட்ல இப்ப கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. சப்போஸ் உங்களுக்கு பக்கத்து பிளாட் வேணும்னா நீங்களே கூட அந்த பக்கத்து பிளாட்டை புக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அம்யூனிட்டிஸோட ஒரு ப்ராப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற இன்ஜினியரிங் வில்லா சேல்ஸுக்கு வந்திருக்குங்கிறதுனால தான் உங்கள்கிட்ட நான் இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்றேன். பிடிச்சிருந்தா நான் டிஸ்கிரிப்ஷன்ல Contact Details எல்லாமே கொடுத்துட்றேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கிளியர் டீடைல்ஸ் அவங்க கொடுப்பாங்க. நான் திருப்பி சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வில்லா வாங்கும்போது டிஸ்டன்ஸ், லொகேஷன் இதெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ், அங்க இருக்க ஃபெசிலிட்டி, தண்ணி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு கன்சிடர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு பெஸ்டான வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட விருப்பத்தின் பேர்ல நீங்க இந்த வீடை புக் பண்ணிக்க முடியும். நான் டிஸ்கிரிப்ஷன்ல Contact Details கொடுத்துறேன், நீங்க கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் அவங்க கொடுப்பாங்க. இதை தாண்டி ஃபர்தர் எதுவும் டீடைல்ஸ் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. உங்களோட தனிப்பட்ட விருப்பத்துல இந்த வீடு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.